இப்ப உள்ள விளம்பரங்கள்ல அந்த பிசிக்கு கீழே அதர் தன் முஸ்லீம் போட்டிருக்கிறானா அல்லது பொதுவுல போட்டிருக்கிற பொதுவுல போட்டான்னு சொல்லுங்க. அதுக்கு நம்ம கடுமையான போராட்டத்தை நடத்துவோம். கடுமையா நம்ம எச்சரிக்கை பண்ணி இருக்கிறோம். அதாவது பிசிங்கிறது கீழே முஸ்லீம் வரக்கூடாதுன்னு போட்டால் நம்மை அது பாதிக்காது. ஏன்? நமக்கு பிசி பிசிஎம் ரெண்டா பிரிச்சுக்கிட்டான். நமக்கு மூன்று இங்க வரலாம், அங்க வராட்டாலும் இங்க வர்றதுக்கு பிரிச்சு கொடுத்துட்டான். அப்ப அதுலயும் வர்றதுன்னு கேட்பது வந்து அதுவே ஒரு அநீதி, மத்தவங்களுக்கு சரி அநீதி ஆயிரும். அவன் அதுலதான் போட்டிருக்கான்னு தான் நீங்க சொன்னீங்க விளம்பரத்துல. நான் அந்த விளம்பரத்தை நான் பார்க்கல. அவன் இதுல போட்டிருந்தான்னு சொன்னால் அது நம்மளை பாதிக்கும். பொது போட்டியில நம்ம போட்டியிடாம, பொது பட்டியல நம்ம களத்துல நிக்காம, நம்ம தகுதி திறமை அடிப்படையில வாங்காம தடுக்கக்கூடிய வகையில் செஞ்சான்னு சொன்னா அது ஜிஓவுக்கே மாற்றம். கவர்மெண்ட் ஆர்டர் எப்படி சொல்லுகிறது? முஸ்லிம்களுக்கு மூன்றை கொடுத்தானே, அது முஸ்லீம்ங்கிற மதத்துக்கு கொடுத்தது கிடையாது. அந்த ஆர்டர்ல எப்படி இருக்குன்னு கேட்டா, முஸ்லிம்களில் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு மூன்று, மத்தவனுக்கு அங்கதான் வரணும். அப்ப அனைத்து முஸ்லிமுக்கு மூன்று அவன் சொல்லல. அப்ப நமக்கு மூன்றையும் உண்டு, பொதுவும் உண்டு. அப்படித்தான் சட்டம் சொல்லுது. கருணாநிதியுடைய உத்தரவு கரெக்டா இருக்கிறது. அவர் தெளிவாக உத்தரவு போட்டாரு, அதை நம்ம குறை சொல்லவே முடியாது. மூன்றை முஸ்லிம்களுக்குன்னு போட்டார்னு வைங்க, நம்ம அங்க போக இயலாது. முஸ்லிமுக்கு தான் மூன்றை கொடுத்துட்டோம்லன்னு சொல்லி போடலாம். அவர் வாசனை எப்படி இருக்குன்னு கேட்டா, முஸ்லிம்களில் பின்தங்கியவர்களுக்கு மூணரை. அப்ப பின்தங்காதவன் வந்து சும்மா உட்கார்ந்துட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு என்ன, அவன் அங்க வருவான், முப்பத்தொன்னுக்கு போட்டியிடுவான். அப்ப பின்தங்காத முஸ்லிமுக்கும் உரிமை இருக்க வேண்டும், பின்தங்கின முஸ்லிமுக்கு உரிமை இருக்க வேண்டும் அடிப்படையில தான் அதை போட்டாங்க. அந்த அடிப்படையில தான் அஞ்சு நமக்கு கிடைத்து வந்தது சராசரியா, மூன்று அதுலயும் ஒரு ஒன்றை இதுலயுமா கிடைச்சு வந்துச்சு. கடந்த ஆறு மாசமா தான் இந்த கோல்மால் பண்ணாங்க. இப்ப சுட்டி காட்டின பிறகு இந்த அதர் தன் முஸ்லிம்ங்கிற அந்த கண்டிஷனை இங்க தூக்கி போடுறான். இப்ப இது போட வேண்டிய இடம் அங்க போடாம, அதாவது பொது பொது பட்டியல் இருக்கு பாருங்க, அதுல வந்து முஸ்லீம் விண்ணப்பிக்க கூடாதுன்னு போடாம பிசின்னு இருக்கு பாருங்க, அதுல வந்து முஸ்லீம் விண்ணப்பிக்க கூடாதுன்னு மாத்திக்கிட்டாங்க இடத்தை. இடத்தை மாத்த நம்ம மறுப்பு கிடையாது. இது நம்ம இது நியாயம்தான். ஏன்னா முப்பதுல ஒன்னா இருக்கும் பொழுது நமக்கு பிரிச்சு தந்துவிட்டு அதுலயும் தாண்டு கேட்டா என்ன அர்த்தம்? முப்பது ஒன்னா பிரிக்கப்படாம இருக்கும் பொழுது நமக்கு தந்தான். பிரிச்சிடும் பொழுது பிரிச்சது எனக்கு வேணும், பிரிக்காம உள்ளது வேணும்னு கேட்பது வந்து அது வந்து நியாயம் கிடையாது. சதவீதத்தை கூட கேட்கணும், அது வேற விஷயம். அந்த அடிப்படையில உங்க நீங்க சொன்ன விளம்பரத்துல வந்து பிசிக்கு கீழே இது இருந்ததா, அந்த பொது பட்டியல்ல இருந்ததா, அது மட்டும் சொல்லுங்க. பிசிலான இருந்துச்சு, இதுல இருந்துச்சா?
பிசிக்குள்ள இருந்துச்சான்.
பிசிக்குள்ள இருக்கத்தான் செய்யும்.
பிசின்னு இருக்கு, அதுல அதர் தேன் எம் பிசிஎம் இருக்கு. அடுத்து பிசிஎம்ங்கிற ஒரு காலமே கிடையாது.
எம்பிசின்னு தான் இருக்கு. அடுத்த காலம் M B C bar B C, denotified communities.
அப்ப நீங்க இந்த இந்த காப்பி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க அது உரிய இடத்துல சொல்லி இது பெரிய துரோகம், இதை இப்படி செஞ்சாங்கன்னா பிசியை கொடுத்துட்டு பிசிஎம் போடாம இருந்தான்னு சொன்னா அந்த ஆர்டரை நம்ம கோர்ட்டு போய் கேன்சல் பண்ணலாம்.
அதெல்லாம் கொண்டு வரல. இன்னைக்கு இந்த பேப்பர்ல T N P S C advertisement number two four two, please note down.
சரி, இன்னைக்கு தேதி நான் குறிச்சிக்கிறேங்க. அது அப்படி இருக்குமையானால் அது நாங்க நியாயம் வாங்கி தருவோம். இந்த ஆர்டர் நாங்க கேன்சல் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். கோர்ட்ல போய் இதை வந்து செல்லாது ஆர்டரை வாங்கலாம். சரி,
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு ஆலோசனை வேணும். இப்ப வந்து நம்ம இடஒதுக்கீடு வந்து எதை மையமா வச்சுன்னா வாக்கு போடுறதை வச்சுதான், நம்ம வாக்களிக்கிறத வச்சுதான் மையமா வச்சு கேட்கிறோம். ஆனா இப்போ வாக்கு வந்து பாத்தீங்கன்னா கள்ள ஓட்டாவும் காசு கொடுத்தும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய இந்த பேரணி மாநாடு வந்து எந்த அளவுக்கு அவங்கள பாதிக்கும், இப்படி எப்படியும் வாங்கிடலான்ற எண்ணத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும் இல்லையா? அடுத்த கேள்வி என்னன்னா, இந்த இடஒதுக்கீடு வந்து வெறும் கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் மட்டும்தானா? ஏன்னா முதல்ல நீங்க சொல்லியிருக்கீங்க, ஒரு தொகுதியில வந்து இருபது எம்எல்ஏ எம்பி இருந்தாங்கன்னா ஒரு முஸ்லீம் எம்பி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சுதந்திரத்துக்காக போராடின நம்மளுக்கு இப்போதைக்கு அவ்வளவுதான் நம்மளுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா Thowheedh ஜமாத்துல வந்து அரசியல்ல வந்து இது பண்ண சேரக்கூடாதுன்றத கொள்கையா வச்சிருக்க Thowheedh ஜமாத்துல நீங்க இப்படி சொல்லும் போது அப்ப ஒரு ஜமாத்னா அரசியல்ல சேரக்கூடாதா? தனி மனிதங்க வந்து அரசியல்ல சேர்ந்தா தவறு கிடையாதா? அதை நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நம்ம வாங்குறதை நீங்க அங்கீகரிக்கிறீங்களா?
அதாவது இப்ப நம்ம ஓட்டை ஆயுதமாக பயன்படுத்தி இட ஒதுக்கீடு கொடுத்தா ஓட்டு, இல்லைன்னா ஓட்டு இல்லைன்னு சொல்றோம். அவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, இப்ப எல்லாம் காசை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு போயிடுறாங்க. நீங்க மாட்டேன்னு சொன்னா கூட ரூபாயை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு போயிட்டான்னு சொன்னா அது எப்படி ஆயுதமா பயன்படுத்த முடியும்? இப்ப எல்லாம் பணம் கொடுத்து ஓட்டு போடக்கூடிய நிலை தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து இடைத்தேர்தலுக்கு தான் கொடுக்கறதுனால விளங்கிக்கணும். பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறது என்பது யாராவது ஒரு எம்எல்ஏ செத்து போய் அந்த ஒரு தொகுதிக்கு தேர்தல் நடக்கும் பொழுது அரசாங்கத்துடைய கௌரவ பிரச்சனையை எடுத்துக்கொண்டு தொகு வீடு வீடா போய் ரூபா கொடுக்கிறது சாத்தியமாகும். ஒட்டுமொத்தமா தேர்தல் நடக்கும் பொழுது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கவர்ல போட்டு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தான்னு சொன்னா அது வந்து பில்கேட்ஸ் வந்தாலும் முடியாது. வழங்குதா? அந்த அளவுக்கு பணம் தேவைப்படும். அதனால வந்து இடைத்தேர்தலில் தான் அந்த கூத்துலாம் பண்ண முடியும். பொது தேர்தலில் வரும் பொழுது அவன் தான் ஜெயிப்பாங்கிற உத்தரவாதம் கிடையாது, தோத்தும் போயிடலாம். அதிகாரிகள் நடுநிலையா நடப்பாங்க. இடைத்தேர்தல்னா ஒரு பக்கம் தான் நடப்பாங்க. இன்னும் நாலு வருஷம் இவனை தானே கட்டி மேய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு ஒரு பக்கம் நடந்துருவான். பொது தேர்தல் வரும் பொழுது அவன் ஆட்சிக்கு வந்துட்டா என்ன செய்யறது, இவன் ஆட்சிக்கு வந்துட்டா பயம் இருக்கிறதுனால எல்லாம் ஒரு ஓரளவுக்கு நடும நடுநிலையாக நேர்மையா இருப்பாங்க. எல்லாருக்கும் பணம் கொடுக்க இயலாது. நம்ம இந்த நிலைப்பாடுகளை எல்லாம் இடைத்தேர்தலுக்கு எடுக்க மாட்டோம், பொது தேர்தலுக்கு எடுக்க போற காரணத்தினால இந்த பணத்தை கொடுத்து வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் பொது தேர்தலில் வர முடியாது. அப்படி வர முடியுமானால் அப்ப ஏன் ஜெயலலிதா ஆட்சியில அவங்களும் பணம் கொடுக்காதாளா? அவங்க ஏன் ஜெயிக்க முடியல? அதுக்கு முந்தி கருணாநிதி ஏன் பணத்தை கொடுத்து அப்ப ஜெயிக்க முடியல? ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதாவுக்கு முன்னாடி கருணாநிதி முதலமைச்சரா இருந்தாரு. பணத்தை கொடுத்து ஜெயிக்கலாம்னு சொன்னா தொடர்ச்சியா கருணாநிதியே வந்துட்டு இருக்க வேண்டியதானே? ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சு மித்தெல்லாம் தோத்து போன காரணம் என்ன? அப்புறம் ஜெயலலிதா ஆட்சியில இருந்தாங்களே, அவங்களும் அம்புட்லையும் ஜெயிக்க வேண்டியதானே? அனைத்து தொகுதிக்கு தேர்தல் நடந்தா அது நடக்காது. வழங்குதா? இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட நடந்துச்சு, அதுலயும் அனைத்து தொகுதியிலையும் திமுக ஜெயிக்கல. இடைத்தேர்தலில் ஜெயிச்சாங்களா, அது மாதிரியே ஜெயிக்கல. அப்ப நீங்க ஒட்டுமொத்தமான தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்துல இந்த பணத்தை கொடுத்து வாங்குறதுங்கிற டாபிக் வந்து நடக்காது. ஒண்ணு. ரெண்டாவது, முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் நம்ம விழிப்புணர்வு ஊட்டிட்ட காரணத்தினால ஒரு பேச்சுக்கு ரூபாயே தர்றான்னு வைங்க, நீ எங்க எங்கள்கிட்ட சம்பாரிச்ச ரூபாய் எங்கள்கிட்ட தந்து வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம போட வேண்டியதுக்கு போடுங்க, நம்ம காசு தானே அது. அப்ப ஓட்டு போற ஓட்டுக்கெல்லாம் விலை வாங்க மாட்டோம். இட ஒதுக்கீடு தரலன்னா அடிக்கிறது அடிப்போம், ரூபாய் வாங்கிட்டு ஒண்ணு திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற விழிப்புணர்வு உண்டாக்கிட்டோம்னு சொன்ன பேச்சுக்கு சொல்றேன். எல்லா தொகுதிக்கும் ரூபாய் கொடுக்க முடியாது, ஏழு கோடி மக்களும் கொடுப்பான் அவன். சும்மா அஞ்சு லட்சம் வாக்காளருக்கு கொடுத்துருவான். ஏழு கோடி பேருக்கு கொடுறான்டா எங்க போய் கொடுப்பான்? அதெல்லாம் எவனாலையும் முடியாது. பேச்சுக்கு தந்தா கூட வாங்கிட்டு நம்ம முடிவை கரெக்டா செய்வோம். அதுக்கு விலைய நம்ம காசு தர்றான், நம்மள்ட்ட கொள்ளடிச்ச காசு தானே அப்படின்னு எடுத்துக்கிட்டோமே. ஆனால் இந்த ஓட்டை கொடுத்து வாங்கிடலாங்கிற விஷயம் வந்து எடுபடாது. இது வந்து நடைமுறையில நீங்க பாக்குறோம். பொது தேர்தல்கள்ல ஆளுங்கட்சியை தொடர்ந்து ஜெயிப்பது கிடையாது. ஆளுங்கட்சி தோத்து போகுது. பணம் கொடுக்க முடியுமில்ல, கொடுக்க முடிஞ்சிச்சா? இயலாது. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த கல்வியில இட ஒதுக்கீடு கேட்கிறோம், வேலை வாய்ப்புல இட ஒதுக்கீடு கேட்கிறோம், அரசியல் அதிகாரத்துல இட ஒதுக்கீடு வேணும்ல, அதையும் Thowheed ஜமாத்து கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்க தான் போட்டிடுறது இல்ல, வேற ஆளுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஏன்னு கேட்டா, இப்ப சட்டசபையில ஜெயிச்சு போறாங்க, இத்தனை எம்எல்ஏ இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருந்தாங்கன்னு சொன்னா நம்ம ஆளு ஒரு முப்பது பேர் இருக்கணும் அப்படின்னா நம்ம போட்டிட்டா தான் முப்பது பேர் இருக்க முடியும். ஐநூத்தி நாற்பது நாடாளுமன்ற தொகுதி இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம இருபது சதவீதம் நூத்தி எட்டு இடம் நமக்கு வேணும், நூத்தி எட்டு முஸ்லீம் இருக்கணும். எப்படி முஸ்லீம் இருப்பான்? நீங்க போட்டிட்டா தானே நூத்தி எட்டு முஸ்லீம் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கேட்கிறாங்க. முதல்ல நல்லா விளைக்கிறேன்னு நம்ம கேட்கிறது கல்விக்கும் கேட்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்ல. வேலை வாய்ப்புக்கும் கேட்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்ல. அரசியல் அதிகாரத்தையும் கேட்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனால் நம்ம அரசியல் அதிகாரத்தை எப்படி கேட்கிறோம் அது நிறைய பேருக்கு வழங்குறது இல்ல.
அரசியல் அதிகாரம் பார்லிமெண்ட்ல இடம் வேணுங்கிறோம்ல, சட்டசபையில இடம் வேணும்னு சொல்றோம்ல, அது எப்படி நம்ம வேணுங்கிறோம்? தேர்தலில் போட்டிக்கிட்டு நம்ம Thowheedh ஜமாத்தை இழந்து எல்லாத்தையும் இழந்து கும்பிடு போட்டு இதெல்லாம் செஞ்சு பரிவட்டம் கட்டி இப்படி இப்படி பெறுவதை நம்ம விரும்புறோம்? அது கிடையாது. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, தலித்து மக்களுக்கு எப்படி நீ ரிசர்வ் தொகுதி கொடுத்திருக்கிறாயோ அந்த மாதிரி முஸ்லீமுக்கு ரிசர்வ் தொகுதி கொடு. விளங்குத வித்தியாசம் உங்களுக்கு? ரிசர்வ் தொகுதின்னா ஒரு தொகுதி வந்து தலித் ரிசர்வ்னு போட்டுருவான். போட்டான்னு சொன்னா அந்த தொகுதியில தலித்தை தவிர யாரும் போட்டியே போடக்கூடாது. திமுகவிலையும் தலித்து தான், அண்ணா திமுகவிலையும் தலித்து தான், பிஜேபிலையும் தலித்து தான், காங்கிரசும் தலித்தான் நிப்பாட்டணும், சுயேட்சையாவும் தலித்தான் நிக்கணும். தலித்துக்கு எதிரான மூவேந்தர் முன்னேற்ற கழகம்ங்கிற தேவர்மார்கள் கட்சி நின்றாலும் அங்க தலித்தான் நிப்பாட்டணும். தலித்து தொகுதியில யார் தான் நிக்கணும்? தலித்து தான் நிக்கணும். அப்ப சண்டை பூரா தலித்துகளுக்குள்ளதான் நடக்கும். தோத்தாலும் தலித்தான் தோப்பான், ஜெயிக்கிறவனும் தலித்தா தான் இருப்பான். அப்படி கொடுத்தார்களே ஆனால் முஸ்லீம் கன்ஃபார்மா போவான். இப்ப உள்ள நீங்க இட ஒதுக்கீடு கேட்டீங்கன்னா என்ன செய்வான்? மூணு சீட்டை கொடுத்து நாம போட்டு விட்டு போயிருவான். இந்தாங்க மூணு வச்சுக்கிறங்க, லத்தீப்பு கொடுத்த மாதிரி சமது கொடுத்த மாதிரி கொடுப்பான். அதுவும் ஜெயிக்காத தொகுதியா பார்த்து கொடுப்பான். அது கொடுத்து என்ன செய்வான்? வரக்கூடாம ஆக்கிட்டு போயிருவான். அந்த மூணு இடத்துல ஜெயிப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும்? கும்பிடு போடணும், எல்லா விதமான காம்ப்ரமைஸ் பண்ணணும், அது மாதிரி போயிடும். நாம சொல்றது என்னது? முஸ்லீம் ரிசர்வ் போடு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குல்ல, முப்பது தொகுதி வந்து முஸ்லீம் தான் போட்டியிடணும்னு சொல்லு. அப்ப எவன் நாங்க ஒண்ணும் செய்ய தேவையே இல்லை. எந்த கட்சிக்காரன் போட்டிட்டாலும் முஸ்லீம் பாய் தான் உள்ள போவார். அந்த தொகுதியில எம்எல்ஏ யார் தான் வருவாரு? ஒரு திமுக முஸ்லீமா இருப்பாரு, இல்ல அண்ணா திமுக முஸ்லீமா இருப்பாரு, இல்ல காங்கிரஸ் முஸ்லீமா இருப்பாரு. முஸ்லீம் தான் ஜெயிப்பார். ஏன்னா முஸ்லீமை தவிர யாரும் போட்டியிட மாட்டான். நாம கேட்கிற அரசியல் அதிகாரம் என்பது தனி தொகுதி முறை. இது ஆதியிலிருந்து இப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதை இருட்டடிப்பு செஞ்சுட்டு சில முஸ்லீம் சமுதாய தலைவர்கள் வந்து அரசியல் அதிகாரம் கேட்டாங்க, நாங்க தேர்தலில் போட்டிக்கிட்டா அதை எதிர்க்கிறாங்கிறாங்க. நாங்க இதையே கேட்டோம், இதை கேட்கலையே. இன்னும் சொல்ல போனால் தமுமுக நம்ம எல்லாம் ஒன்னா இருந்த அரசியல் அதிகாரம் கேட்டோமே, அப்ப ஒரு பேரணி நடத்தினமே தஞ்சாவூர்ல, ஞாபகம் இருக்குதா? அதுல துவக்க உரையில நான் சொல்லி இருக்கிறேன், நாங்கள் கேட்கிற அரசியல் அதிகாரம் இது அல்ல. நாங்க எதை கேட்கிறோம்? எங்களுக்கு வந்து தனி தொகுதி முறை வேண்டும், அல்லது விகிதாச்சார தேர்தல் முறையை மாத்து. ரெண்டு கேட்கிறோம். ஒன்னு தனி தொகுதி கேட்கிறோம். அப்படி கேட்டோம்னு சொன்னா முஸ்லீம் ஜெயிப்பதற்கு நீ ஒண்ணும் செய்ய வேணாம், அவனே முஸ்லீமை தான் நிப்பாட்டுவான். அந்த தொகுதியில கருணாநிதியை முஸ்லீமை தான் நிப்பாட்ட முடியும், ஜெயலலிதாவும் முஸ்லீம் தான் நிப்பாட்ட முடியும், எந்த பிஜேபியும் முஸ்லீம் தான் நிப்பாட்ட முடியும். அப்ப முஸ்லீமை தான் நிப்பாட்ட முடியும் போது, அப்ப முஸ்லீம் தான் ஜெயிப்பாங்க போது கஷ்டப்பட வேண்டியது இல்ல. அதுவா முப்பது போயிரும், கன்ஃபார்மா போயிரும். முப்பது ரிசர்வ் தொகுதி இருந்தால் முப்பது முஸ்லீம் எம்எல்ஏ கன்ஃபார்ம். முஸ்லீம் தோக்க மாட்டான். ஒரு முஸ்லீம் தோத்தால் இன்னொரு முஸ்லீம் ஜெயிப்பான். கணக்கு முப்பது ஆகிவிடும். இது நம்ம கேட்கிறோம் ஒண்ணு. அல்லது ஜெர்மன்ல இருக்கக்கூடிய தேர்தல் இருக்குல்ல, அது விகிதாச்சார பிரதிநிதித்துவம்னு பேரு. அந்த தேர்தல் முறையை கொண்டு வா, அப்ப நாங்க போட்டியிடுவோம். அது என்ன தேர்தல் முறைன்னு கேட்டா, வேட்பாளர் நிக்க மாட்டாங்க. இந்த தொகுதியில இவரு, அந்த தொகுதியில அவரு நிக்க மாட்டாங்க. எப்படி நிப்பாங்கன்னா கட்சி தான் நிக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக போட்டியிடும், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அண்ணா திமுக போட்டியிடும். ஆள் போட்டியிட மாட்டாங்க. போட்டியிட்ட பிறகு ஒரு லட்சம் ஓட்டுக்கு ஒரு ஆளை நியமிச்சுக்க. திமுக வந்து பத்து லட்சம் ஓட்டு வாங்கினா பத்து எம்எல்ஏ நீ உனக்கு இஷ்டப்பட்ட ஆளை போட்டுக்க. அண்ணா திமுக ஒன்பது லட்சம் ஓட்டு வாங்கினா ஒன்பது எம்எல்ஏ போட்டுக்க. இப்படின்னு எம்எல்ஏக்களை இவங்க நியமிப்பாங்க ஓட்டுக்கு தகுந்தவாறு. எவ்வளவு எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்களோ அந்த ஓட்டுக்கு தகுந்தவாறு ஆட்களை நியமிச்சுக்கலாம். இப்படி செஞ்சா நம்ம தனித்து எந்த பயலோடையும் கூட்டணி சேராம இருநூத்தி முப்பத்தி நாலுல நிக்கலாம். எல்லாத்தையும் கூட்டி பார்ப்பாங்க, பத்து லட்சம் ஓட்டு வரும், பத்து எம்எல்ஏ. இப்ப என்ன செய்யல, கூட்டணி வைக்க தேவையில்லை, கும்பிடு போட வேண்டிய தேவையில்லை. முஸ்லீம் மட்டும் முஸ்லீமுக்கு போட்டா போதும். ஒட்டு மொத்தமா முஸ்லீம் ஓட்டு எவ்வளவு ஒன்று பார்த்து ஒரு லட்சத்துக்கு ஒரு ஆளு தேர்தலை மாத்து. நாங்க கேட்க ரெண்டு தான். ஒண்ணு வந்து ஜெர்மன்ல இருக்கக்கூடிய விகிதாச்சார பிரதிநிதித்துவம்ங்கிறத கொண்டு வா, அதான் ஒரிஜினல் ஜனநாயகம். இது அநியாய ஜனநாயகம். எது நம்ம நாட்டுல உள்ளது எப்படின்னு கேட்டா, இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன். இப்ப திமுக வந்து முப்பது லட்சம் ஓட்டு வாங்கிட்டான் பேச்சுக்கு. திமுக வந்து முப்பது லட்சம் ஓட்டு வாங்கிட்டான்.